ஓம் கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் Astro Divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி Peyarchi நல்வாழ்த்துக்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் ஒரு பழமொழி. நவக்கிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தனிப்பட்ட குணம். இந்த கிரகம், இந்த கிரகத்துடைய திசை நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தால் இப்படித்தான் பலன்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல சனி பகவானை பற்றி பார்க்கிற போது இந்த சனி பகவானுக்கு கர்ம காரகன் பேர். Sanibhagwan நம்மளுடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்திலே அவர் எந்த இடத்துல இருக்கார், அது முற்பிறவியிலே நாம் செய்ய தவறிய கடமை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல Sanibhagwan இருந்தா என்ன அர்த்தம்? போன ஜென்மத்துல குடும்பத்திலே அவர் பொறுப்பற்று இருந்தார், சரியா சம்பாதிக்கல, குடும்பத்தை சரியாக வழிநடத்தவில்லை, நல்ல வார்த்தைகளை அவர் பேசவில்லை, குடும்பத்தாரை அரவணைத்து செல்லவில்லை, இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். அப்ப இந்த Sanibhagwan எந்த கட்டத்திலே இருக்கிறாரோ அந்த கட்டத்துடைய கர்ம வினைகளை நாம அனுபவிக்கிறோம். அதுதான் இந்த கோச்சார கிரகத்துடைய அடிப்படை, கோச்சார பலன்களின் அடிப்படை. இந்த Sanibhagwan வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு கோயில் கணக்குப்படி வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். திருநள்ளாறு தர்ப்ப ஆரண்யேஸ்வரர் கோயிலிலே நடைபெறக்கூடிய கருத்தரங்கிலே இந்த சனி பகவானை பற்றி பேசும்படி என்னை பணித்திருக்கிறார்கள். என் அன்பான மீனராசி நேயர்களே, இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பிறருக்கு உதவக்கூடிய நல்ல குணம் உண்டு. அதே நேரத்தில் அனாவசியமான விஷயங்களை நம்பவும் மாட்டாங்க. ரொம்ப நேர்மையாக நடக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஆஃபீஸில் வச்சு சில பேருக்கு சில சலுகை பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களாக இருந்தால் பண்ணி கொடுப்பாங்க. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை உயிர் நண்பனாக இருந்தாலும் தன்னுடைய ஆஃபீஸ் தன்னுடைய வேலை மூலம் செய்து கொடுக்க மாட்டாங்க. பல விஷயங்கள் எதில் கரெக்டாக இருக்கணுமோ அது கரெக்டாக இருக்கக்கூடிய ஆட்கள் மீனராசிக்காரங்க. காலபுருஷ தத்துவம் இருக்கு பாருங்களேன், அந்த காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவு ராசி மீனராசி. பல பேர் கேட்குறாங்க, சார் நான் என் ரிட்டையர்மெண்ட் பீரியடில் நான் நிம்மதியாக இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ரிட்டையர்மெண்ட் பீரியடில் ஒருத்தர் நிம்மதியாக இருக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் சனி பகவானுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலோ சனி பகவானுக்கு ரெண்டாம் இடத்திலோ கேது இருக்கணும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கா பாருங்க.
அப்படி கேது இருந்துட்டா நீங்க ஒரு ரிட்டையர்மெண்ட் காலத்தில் நிம்மதியாக இருப்பீங்க. விஆர்எஸ் வாங்கிட்டு இருக்க கூட நிம்மதியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அமைப்புகள் உண்டு. இது ஏன் சொல்றேன்னா, மீனராசிக்காரங்களுக்கு பலருக்கு கேட்குறீங்க, நான் விஆர்எஸ் வாங்கலாமா, என் ரிட்டையர்மெண்ட் காலம் நிம்மதியாக இருக்குமான்னு என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் ஜாதகத்தில் சனிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலோ ரெண்டாம் இடத்திலோ கேது பகவான் இருந்தால் உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். அதே போல உங்கள் ராசி இப்போ எப்படி இருக்கு? சந்திரனுக்கு பத்தாம், உங்களுடைய ராசியில சந்திரன் இருக்கிறார். இந்த சந்திரனும் சனியும் சேர்க்கை அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து கேட்டீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் புனர்பூ அப்படிங்கிற தோஷம். திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் இருக்கும். ஆனால் கலைத்துறையில பல பேர் ஜெயிக்கிறாங்க. இந்த புனர்பூ தோஷம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வாட்டர் பிசினஸ் பண்றீங்க, ஒரு முக்கியமான ஆன்மீக விஷயங்கள் பண்றீங்க, இதெல்லாம் பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஜோதிடர்களா இருக்கிறீங்க, பல பேருக்கு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். பல துறைகளில் வல்லவர்களாக உங்களை ஆக்கும். அதெல்லாம் உண்டு. இப்போ சந்திரன் உங்கள் வீட்டில், அதாவது மீன ராசியிலேயே இப்போ Sani Bagawan வந்து அமர்கிறார். சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலேயே ஜென்ம சனி வருகிறது. அப்படின்னா நாங்கள் ரொம்ப பயப்படணும்னா பயப்படணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஸ்தான பலம்ங்கிறது முக்கியங்க. எந்த கிரகத்திற்கும் சார பலம் ஸ்தான பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் Sani Bagawan வந்து உங்க ராசியில உட்கார்றாருங்கிறது உண்மை, ஜென்மச்சனிங்கிறது உண்மை. ஆனா ஸ்தானம் கொடுக்கிறது குரு பகவான் இல்லையா? அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினாலே அந்த குரு பகவான் இப்பொழுது ஜூன் மாதம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்கார போறாருங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு எந்த குறைவும் வராது. இந்த மீனராசிக்காரங்க குடும்பத்தில் இப்ப பார்த்தீங்கன்னா கர்ம கொஞ்சம் கர்ம தோஷம் வரும். அதாவது தாய்க்கோ தந்தைக்கோ உடல்நல பாதிப்போ மிகப்பெரிய தொந்தரவுகளோ அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம். நீங்க பார்ப்பீங்க. உங்களில் பலருக்கு வேலையில் பெரிய பெரிய தொந்தரவுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். பெரிய டார்கெட் கொடுத்து அச்சீவ் பண்ண சொல்லியிருப்பாங்க, முடியாம தவிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. காலையில் காலை ஆஃபீஸுக்கு சீக்கிரம் கிளம்பி போவீங்க, ராத்திரி ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கு வருவீங்க. அப்படிப்பட்ட சூழல்கள் உண்டு. வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வேலை மாறக்கூடிய அமைப்பு இந்த சனி பிடித்தவுடன் அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. பெரிய இடமாற்றமோ ஒரு வேலை மாற்றமோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதி இல்லையா, அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்த பிறகு அவர் உங்கள் ராசியை பார்ப்பார் என்பதனால் மிகப்பெரிய ஏற்றம், குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் உயர்ந்து வருவாங்க. அவர்களுக்கு கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, சீமந்தம்னு என்ன நல்ல விஷயம் உங்கள் குடும்பத்தில் நடத்தணுமோ நடத்தி பார்ப்பீங்க. நிறைய புண்ணிய ஸ்தேத்திரங்களுக்கு சென்று வருவீர்கள். வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. நிறைய யோகம் மீனராசிக்கு காத்திருக்குங்க. அப்படி என்னங்க Sani Bagawan காலத்தை பற்றி நம்ம கவலைப்படணும்? பெரிய மேன்மைகள் காத்திருக்கு.
வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொன்னா யாரை வழிபட்டால் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வந்து சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை வழிபடுங்கள். அந்த உச்சி பிள்ளையாரை வழிபடுகிற போது உங்கள் வாழ்க்கை உச்சமாக அமையும். நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Sani Bagawan நம்முடைய ராசிக்கு என்ன என்ன பலன்களெல்லாம் தரப்போறாரு அப்படின்னு உங்களுக்கு நான் விவரமாக எடுத்து சொல்லிட்டேன். இப்போ நீங்க என்ன செய்யணும்? நம்முடைய ராசிக்கு இந்த Sani Bagawan எந்த கட்டத்தில் இருக்கார் முதல்ல உங்க சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ பார்த்துடணும். சுய ஜாதகத்தில் Sani Bagawan ஆட்சியாக இருக்காரா, உச்சமா இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல கணக்கு பண்ணணும். இரண்டாவது, இந்த கோச்சார Sani Bagawan இப்போ மீனத்தில் இருக்காரே, சுய ஜாதகத்தில் அவர் எந்த கட்டத்தில் இருக்கார், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் இந்த சனி பகவானுக்கும் இடையில எவ்வளவு டிகிரிகள் அமைகிறது, என்ன ஆங்கிள் இவர் இருக்கார், அதை பொறுத்து தான் இவர் நன்மை தருவாரா தீமை தருவாரா நம்ம முடிவு பண்ணிட முடியும். இந்த சனி பகவானுக்கு மந்தன்னு பேரு. நிதானமாகத்தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடியவர். இவருக்கு சனீஸ்வரன் அப்படிங்கிற பேர் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இவருடைய பெயர் சனைஸ்வரன். சனைஸ்வரன் சனைஸ்வரன் என்றால் ஒரு காலை ஊன்றி நடப்பவர் அப்படின்னு அர்த்தம். ராமாயணத்துல கூனிங்கிற ஒரு பாத்திரம், ராமர் மீது அவள் கொண்ட வெறுப்பு. சின்ன வயசுல ராமபிரான் கோலி விளையாடுகிற போது அந்த கோலி குண்டை அவள் மீது எரிந்து விட்டாருங்கிற கோபத்தில் இருக்கக்கூடிய கூனி ராமாயணத்தின் போக்கையே மாற்றுகிறாள். ராமனை அரசாட்சிக்கு வரக்கூடாது, அதற்காக கைகேயிக்கு தூபம் போடுகிறாள். ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஐடியாவை சொல்லி கொடுத்தவளே கைகேயிக்கு சொல்லி கொடுத்து ராமபிரான் வாழ்க்கை போக்கையே மாற்றியவள் கூனி. அவள்தான் ராமாயணத்தில் வரக்கூடிய சனி. மகாபாரதத்தில் சகுனின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சகுனி தான் சனி. மகாபாரத போக்கையே மாற்றியவர். நியாயமா தர்மருக்கு கிடைக்க வேண்டிய நாடு, பஞ்சபாண்டவர்கள் கிடைக்க வேண்டிய நாடு கிடைக்காதபடி செய்தவருக்கு சூதாட்டம் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து மகாபாரத அமைப்பையே மாற்றியவர் சகுனி. ஆகவேதான் சூதாட்டத்தில் ஈடுபடாதீங்கன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வந்து Sani Bagawan பல்வேறு ரூபங்களிலே மனித வாழ்க்கையிலே புகுந்து கொள்கிறார். பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரீங்கன்னா இந்த சனி காலத்தில் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஏன்னா கால் விரல்கள் மூலம்தான், கால் மூலம்தான் அவர் பரவுகிறார். பலருக்கு நரம்பு பிரச்சனை, உடம்பு பிரச்சனையெல்லாம் கொடுத்துடுறார். இப்படியெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுங்க, நாங்கள் நல்லா இருக்கணுங்க அப்படின்னா நீங்கள் சனி பகவானை ஆராதியுங்கள், கொண்டாடுங்கள். உங்களை நல்ல முறையில் அவர் காப்பாற்றுவார்.